உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. திருமுருகன் திருப்புகழ் பக்தஜன சபை சார்பாக திருப்புகழ் மாலை நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. சென்னையில் இன்று 01-05-2025 வியாழக்கிழமை காலை ராயல் மஹாலில் திரு ஜோதி பிரகாஷ் முன்னிலையில் திருவாளர் அண்ணா நகர் லயன் ஏ.ஆர். தர்மலிங்கம் அவர்கள் தலைமையில் திருமுருகன் திருப்புகழ் பக்தஜன சபை 25ஆம் ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருப்புகழ் மாலை நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக அடிகள் சிவலோக திருமடம் வாதவூர் அடிகள் அவர்களும், தமிழ்துறை பேராசிரியர் ர. அருள்நிதி, தமிழ்நாடு திருக்கோயில் தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கோட்ட தலைவர் சு. தனசேகர் அவர்களும், கர்நாடக இசை ஆசிரியர் என்.என். செல்வராஜ் அவர்களும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். திருப்புகழ் பாடல்களை பாடி அசத்தினர்கள். குழந்தைகளும் பாடல் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இந்நிகழ்வில் திருப்புகழ் மாலை நூலை ஏ.ஆர். தர்மலிங்கம் அவர்கள் வெளியிட வாதவூர் அடிகள் பெற்றுக்கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் பெரியோர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக சாந்தமும் சேயோன் திருப்புகழ் பாராயண குழு தலைவர் எம்.எம். கண்ணதாசன் அவர்கள் நன்றியுரையை ஆற்றினார்கள்.
காவில் வெண்மதி மல்கு புல்கு வாசடை தேனை காவில் மாயினான் ஆனை.
பெருமானுக்கு தன்னுடைய கடமையாக சேவையாக அவர் தலைமையிலே செய்து கொண்டிருக்கின்றார் என்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். அவருக்கு உங்களின் சார்பாக அந்த வாழ்த்துக்களை கரகோஷமாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருமுருகன் திருப்புகழ் பக்தஜன சபையினுடைய 25ஆம் ஆண்டு பெருவிழாவும் அடியார்கள் கூடிய திருப்புகழ் பாராயண வழிபாடும் அதனைத் தொடர்ந்து விழா அரங்கத்திலே சான்றோர் பெருமக்கள் முன்னின்று வாழ்த்துரை வழங்கி ஒரு அற்புதமான திருப்புகழ் மாலை என்கின்ற நூல் வெளியிடப்பட்டிருக்கின்ற நல்ல வேளையில் இந்த விழாவின் நாயகனாக விளங்குகின்ற அருமை எங்கள் ஜோதி பிரகாசம் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அன்பையும் பரிபூரண ஆசீர்வாதங்களையும் தந்து
திருப்புகழ் பாடுறாங்க. இவர் இந்த வயசுல பாடுறாங்க.
வேல் முருகனுக்கு திருத்தணி.
இது போன்ற நிகழ்வுகள் அடிக்கடி அடிக்கடி இந்த பகுதியிலே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமான் கருணை கடவுளான முருகனை வேண்டி இந்த நேரத்திலே வெற்றிவேல் முருகனுக்கு.